செல்லக்குட்டீஸ் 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 ஹலோவா. என்ன நடக்குது பார்த்தீங்களா? இன்னைக்கு வீட்டில் வேலை நடக்குது. ஒரு வாரமாக போன வாரத்தில் வந்து சொல்லிட்டேன், கார்டன் மெயின்டெனன்ஸ் ஒர்க்கும் போயிட்டுருக்கு, மற்றதும் போயிட்டுருக்கு.
அது அந்த கிளையில போய் நின்றுட்டு அங்கே போட்டு.
இங்கே பாருங்க, ஏன் அப்படின்னா இதெல்லாமே வந்து இப்போ சீசன் காய்ச்சி முடிஞ்சு போச்சு. இனிமேல் இது வந்து இனிமேல் டிசம்பர் ஜனவரியில் பூ விட்டு, இல்லைன்னா பிப்ரவரியில் அந்த மாதிரி தான் வந்து ஏப்ரல் மேலே தான் நம்மளுக்கு இது காய்க்கும்.
இது ரெண்டும் இருக்கட்டும் இருக்கட்டுமா,
அதானே
ஆ வெட்டு வெட்டிடு.
ஆசை இருக்குது.
அவருக்கு ஆசையாக இருக்கான், விட்டுருங்க.
இது ரெண்டும்
ஏன் ஏன்னு சொல்லுங்க.
நல்லா மாங்காய் நல்லா காய்க்குமா அது?
அப்படியா? சரி, அப்போ அதை மட்டும் விட்டுருவோம்.
ம்
அவர் ஆசைப்பட்டுட்டாரு,
ஒரு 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 கிளையை விட்டுட்டு விடு.
அவர் ஆசைப்பட்டுட்டாரு, அதனால அதை விட்டுருவோம், இதை வெட்டிடுவோம். என்னன்னா ஃப்ரண்ட்டோட சி வீட்டோட ஃப்ரண்ட்டு பேஸ் இதையும் இது பண்ணுது.
இங்கே தர்மராஜ, உன் கையை வச்சிருக்கிறத மட்டும்
ஆத்தாடி கையில் பிடிச்சதுன்னு இருப்புது. ஸோ யாரும் வந்து மரத்தை என்ன வெட்டுறீங்க, வளர்க்க எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லாதீங்க. வளர்த்த மரத்தை வெட்டுற எங்களுக்கும் கஷ்டமாக இருக்கும் தானே.
இந்த இந்த பாரதியில் வர்ற கிளையை வந்து வெட்டு.
ஆனால் காய்ப்பு காய்ச்சி முடிஞ்சு போச்சு, வெட்டி விட்டா திரும்ப வரும், திரும்ப வரும் காய்க்கும்.
அதை வெட்டாத. வேறு இந்த குச்சி எப்படி
ஏன்னா இது மாதிரி ரெண்டு மூணு தடவை நம்ம வெட்டி விட்ருக்குறோம். அதனால் வந்து ஒன்றும் இது கிடையாது. இது வச்சாதான் கொஞ்சம் சூரிய ஒளியும் உள்ளே வருதுப்பா, அதனால தான் இதை வெட்டுறோம் இப்போ நம்ம. ஸோ இந்த வேலை அவங்க பார்க்கும்போது கீழே ஆர்கிடு அது இதெல்லாம் நான் வச்சுருக்கிறதுனால எனக்கு நான் கூட நிற்கணும். வச்சிட்டு இருக்கும்போது நான் வந்து ரிப்ளை பண்ண முடியாது தான்.
அதை விட்டுரு.
இன்னொன்று, குறிப்பிட்ட டைம் இருக்குது, அந்த டைம் மட்டும்தான் நான் மெசேஜ் பார்க்க முடியுது.
வந்து விட்டுரு.
மற்ற நேரம் இந்த வேலைகள் இருக்கிறதுனால பார்க்க முடிய மாட்டேங்குது. ப்ளீஸ், அதனால் புதுசாக ஒரு வீடியோ பார்க்குறாங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். எனக்கு தெரியல, ஏன்னா நான் என்ன நடக்குதுங்கிறத வீடியோவில் அப்பட்டமாக காமிச்சிட்டே இருக்கேன் நான்.
போதும்ப்பா, இனிமேல் வெட்ட வேண்டாம், போதும்ப்பா.
ஆமாம்மா, அவங்களுக்கு தள்ளி ஆ அப்படி அப்படி அங்கிட்டே போடுங்க, அப்போ தான் நம்ம இது பண்ணி விடுறது கரெக்டாக இருக்கும்.
அம்மா
சரி, நீங்கள் வேற வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலையா அதை?
அது யாரு காயத்தி காயத்தி கழிச்சிட்டு போ.
ஏன் வேற?
அம்மா ஏறுங்க, அது கொஞ்சம் நாளாக விட்டு லைனுக்கு போயிடும்.
ஆ அதான் கேட்டேன். ஆ எது
இந்த கிளை
அதை மட்டும்?
அது ஒரு காய்ப்பு வந்துருப்பா.
இருக்கட்டுமா?
ஆ சரி, அது போகிறப்ப ஐயாவை கூப்பிட்டு வெட்ட சொல்லிடுவேன் திரும்ப, அவ்வளோதான்.
நீ சொல்கிறத பார்த்தா அப்புறம் மழை இந்த கிளைய பூரா அடியோட வெட்டிடலாம்
அது வரைக்கும் இருக்கட்டும், உங்கள் ஆசைப்பட்டது.
ம் இல்லை இல்லை, நல்லா காய்க்குங்க.
அதில் காய்க்கிறதெல்லாம் உங்களுக்கு தான்
கிளைய கழிச்சு விட்டாலும் இருக்கிற துளிர் நல்லா காய்க்கும், சூப்பராக காய்க்கும்.
போதும். ஆ
பழம்.
சரி, அந்த கிளம்பி போ.
சரி, இது மட்டுமா? அது
அது இருக்கட்டுமா? இது
அதுதான் போகிறேன். அவங்க வந்து நம்ம வெட்டாட்டியும் லைனில் அடிக்குதுன்னு அவங்க வெட்டி விட்டுருவாங்க.
அதான் சொன்னான், லைனுக்கு அடிக்குங்கய்யா. இன்னும் ஒரு முழம் போச்சுன்னா லைனுக்கு போய் இப்போ டச்சப் ஆகும்.
இதை கட்டி
ஆ அது ரெண்டு வேணா இருக்கட்டும் மேலே.
போட்டுக்கிறாமா?
சரி சரி.
ஊர் ஜனங்க தான் அந்த மாங்காய் காய்ச்சி அறுத்துக்கிட்டு போவாங்க.
எங்கள் வீட்டில் மாங்காய் அதுக்கு தான் காய்க்குது, அவருக்கு தெரியும் எல்லாமே.
ஒரு மாங்காய் கூட இங்கே அறுக்க மாட்டாங்க, எடுக்க மாட்டாங்க. சும்மா என்னைக்கே ஒரு தான்.
மொத்தத்தில் ஒரு பத்து காய் தின்றுப்போமா நாங்கள்?
இல்லை இல்லை, கிளை லைன் வந்து நான் வெட்ட ஆரம்பிச்சிட்டேன்.
இல்லை அதான் சொல்கிறேன், மொத்தத்தில் ஒரு பத்து காய் தின்றுப்போம், அவ்வளோதான்.
பத்து காய் தான், பத்து காய் தான் இருக்கும் நீங்கள் சாப்பிட்றது.
இது பூரா வெளியில் காலேஜ் கேர்ள்ஸ் திருட்டு மாங்காய் டேஸ்ட்டு.
அதுக்காக சாப்பிட்ருவாங்க. நானும் விட்டுருவேன், வேற என்ன பண்ணுறது? இப்படி கண் குத்தி பாம்பா உட்காந்து மாங்காய்க்காக உட்காந்து நம்ம பார்த்துட்டு இருக்க முடியுமா சொல்லுங்க? இது அழகாக இங்கே பாருங்களேன், இதுவும் நம்மளோட அந்த சரகொன்றையும் ஒன்றா கும்பிட்டுட்டு இங்கே பாருங்க நிழல்ல இதுவும் அதுவும் அப்படி கும்பிட்ட மாதிரி இப்படி அசோகர் மரம் நட்டார் சொல்கிறத அடிக்கடி சொல்லுவேன், அப்படி கொகை மாதிரி இருக்கும். முன்னாடிலாம் அந்த கும்பகோணம், காரைக்குடி டு புதுக்கோட்டை அந்த ரோட்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் அந்த இந்த கும் இந்த இப்படி கூம்பா இப்படி வளைவாக இருக்கும், ஒரு ஆர்ச் மரங்கள் ரெண்டும் சாலையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். நல்லா இருக்கு பாருங்க. இல்லை வேற வழி இல்லைப்பா, லைன் இருக்குது. லைன் இருக்கும்போது நம்ம எப்படி இது பண்ண முடியும்? அதனால தான் வெட்ட சொல்லிட்டேன், வேற வழி இல்லைப்பா. மொத்தத்தையும் போட்டு நீ க்ளீன் பண்ணிட்டு கிடக்கணும்ப்பா, அதனால தான்ப்பா இதை பண்ண முடியல. இது பாருங்க ஒரு பெரிய பிளான்ட்டு, இது பாருங்க கொடைஞ்சி க்ளீன் பண்ணி வச்சுது. எவ்வளோ தெரியுமா, அஞ்சு மாதத்துக்கு மேலே ஆச்சு நாங்கள் இதை வந்து க்ளீன் பண்ணி வச்சு. அப்படி இருந்து இந்த பக்கம் பாருங்க இப்போ தான் ட்ரை ஆகி இதையும் க்ளீன் பண்ணணும். இது பாருங்க, சரிடா சரிடா தங்கம் க்ளீன் பண்ணிடுவோண்டா உன்னையே. ஆமாம், அப்படியே ஏப்ரல் மாதம் அன்னைக்கு இதை அப்ரூட் பண்ணி வச்சதுங்க. April, May, June, July, August, September ஆறாவது மாதம் அது. இன்னும் நான் இது தண்ணி ஊற்றி ஊற்றி வைக்கலை, அப்படியே இங்கேயும் எங்கேயுமா வந்து மாற்றிக்கிட்டு இருக்கேன் நான். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா இதோட கண்டிஷன் எனக்கு தெரியுது. பிளான்ட் இவ்வளோ பெருசாக இதாக இருக்கிறதுனால தான் இதை வந்து நம்ம இது பண்ணலப்பா. சின்ன செடியை தூக்கி போட்டு யாராவது நீங்கள் இதை இது ஆறு மாதம் உண்டி வைக்காமல் வச்சிடாதீங்க. சில இடங்களில் நான் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் கூட பெரிய பெரிய அரபிக்கம்லாம் உண்டி வைக்காமல் அப்படியே வந்து ஹேங் பண்ணியிருப்பாங்க. அதில் உள்ள நீர் சத்து போதும். இன்னொன்று இப்போதைக்கு க்ளீன் பண்ணுறதுக்காக இதை எடுத்துங்க வச்சுருக்கோம். வெயிலில் வைக்கக்கூடாது இந்த மாதிரி இதை. எவ்வளோ பெரிய செடி பாருங்கள், கிராஃப்டை பார்த்தீங்களா, ரிங் எங்கே இருக்குன்னு. இதுதான் ரூட் ஸ்டாக்கு. இது பாருங்கள், இதுதான் கிராஃப்ட். எப்படி சீட் க்ரோன் மாதிரி ஆயிடுச்சு, ஜாம் ஆயிடுச்சு. இவ்வளோ பெரிய செடியை வந்து நம்ம பார்த்துட்டோம். அடினியமில் ஒரு சிங்கிள் பிளான்ட் கூட நம்ம மிஸ் பண்ணாமல் வளர்க்கலாம். சூப்பரான பிளான்ட்டு. ஆனால் தொடர்ந்து கண்கொத்தி பாம்பாக பார்த்துக்கிட்டே இருக்கணும். பார்க்காம இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் லைட்டாக அந்த இது வரப்பயே பார்த்து க்ளீன் பண்ணி சாஃபெல்லாம் போட்டு புண்ணுக்கு போடுற மாதிரி வச்சு இந்த மாதிரி நிழலான இடத்துல வச்சிடணும்ப்பா. நிழலான இடத்துல வச்சிட்டோம்னாலே போதும் தான். பளிச்சுன்னு ஆயிடுச்சுப்பா. லைனை விட்டுட்டு அதை மட்டும் ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு. நல்லா இந்த இடத்துல வந்து இந்த பக்கம் ஃபுல்லாக இது வந்துருச்சு பாருங்க ரோட்டில். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இப்போ பாருங்க தொட்டியெல்லாம் நீட்டாக தெரியுது அழகா. ஒன்றுமே தெரிந்தங்க. வீட்டில் செடி மலர்ந்துருக்குது பாருங்க, அதுக்குள்ளே இருந்து ஒரு செடி செடி அதை எப்படியாவது வெட்டி விடணும். நம்மளுக்கே பார்க்க எவ்வளோ வெளிச்சமாக இருக்குது பத்தியா. இப்போ செம்ம வெளிச்சமாக இருக்குங்க. இப்போ இந்த இதை வெட்டுறாங்க. இப்போ இங்கே பக்கம் ஒரு நாலு பிரான்ச்சு, அங்கே தோட்டத்து பக்கம் கொஞ்சம், இந்த பக்கம் கொஞ்சம் சூப்பராக நல்லா இருக்கு.
ஃபுல்லாக cleaning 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 cleaning. அம்மா இந்த மரத்தெல்லாம் வெடிச்சு ஒடிச்சு விட்றலாம். இந்த கனாமரம் செடி இது வேண்டாம்.
விட்டுடுவோம்.
இது அந்த பூண்டு, ஆமாம் அதெல்லாம் எடுத்துடலாம்,
ஆ
கனகாமரம் செடியா?
வேண்டாம். இந்தா இருக்கு பாருங்க, இதான் இது.
இந்த காஞ்சி கொடுத்துரு.
இந்த இருக்கு இந்த கனாமரம் செடி பாருங்க. இதுக்குள்ளே ஒரு கூண்டு வேறு இருக்கு, அழகு கூண்டு. இதுக்குள்ளே வந்து செடி இது பண்ணது ஏதோ தெரில, அந்த கனாமர செடி பட்டு போச்சு. பேர்ட் நெஸ்ட் பாருங்க எவ்வளோ. சில பேர் இதை சோபீஸில் வச்சிருக்காங்க, நானே வச்சுருந்துருக்கேன் கொஞ்ச நாள். கீழே ஒரு பேஸ்மெண்ட்டு, அதுக்கப்புறம் இதுவா சூப்பர் இல்லை. இதை இதை கொத்தி எடுத்துடலாம். இது கிரவுண்டாக இருக்குது, இது வேண்டாம்.
இதை வெட்டி விடவா மம்முட்டியால?
அப்படியே அள்ளி வீட்டை விட்டு வெளில போட்டுருங்க.
சரி.
இதெல்லாம் எதுவுமே வேணாம், இதை பண்ணி எடுத்து விட்ருங்க. அதே மாதிரி இந்த இருக்குது பாருங்க இந்த டப்பா, இந்த டப்பாவும் நம்மளுக்கு வேணாம்.
ம்
இந்த செடியை உள்ளே அமுக்கி வச்சுருங்க. இந்த செடி இருக்குதுல்ல, இதை உள்ளே அமுக்கி வச்சுருங்க. இதை வந்து டப்பாவோட வேண்டாம், மண்ணை மட்டும் கொட்டி போட்டு டப்பா தூக்கி எறிஞ்சிருங்க. ஆ அது மாதிரி இந்த வெள்ளை டப்பாவும் வேணாம் நம்மளுக்கு, இதுவும் வேண்டாம்.
ம்.
இதெல்லாம் தெரிச்சிருச்சு, வேண்டாம். பன்னீர் ரோஸு இதெல்லாம் க்ளீனாக வைக்கணுன்னா கொஞ்சம் டைம் ஆகும்ப்பா. பார்த்தீங்களா, இந்த பொங்கலுக்கு வெள்ளை அடிப்பாங்கல்ல, அந்த மாதிரி கதையாகி போச்சு நம்ம கதை.
பாப்பா, அதில் ஏதோ கண்ணு இருக்க.
எதில் கண் இருக்குது?
அதில் அது வெள்ளை.
பரவாயில்ல, அது அது வேணா அது இருந்துட்டு போகுது, அப்படியே விட்டுருங்க. அது நார்த்தங்கன்று தான், அது இருந்துட்டு போகுது. ஆ இது மாதிரி இந்த வேலை ஆரம்பித்தோம்னா நிற்க மாட்டேங்குதுப்பா. கண்டினியூஸாக ஒரு வாரத்தில் முடிஞ்சிடும்னு பார்த்தா பத்து நாள் இழுக்குது. இன்னுமே முடியுமான்றது எனக்கு தெரியல. டொக்கோமா இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். சரி, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் தங்கங்களா. இவ்வளோ வேலை இங்கே பரப்பரன்னு நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம ஆளை பாருங்க இங்கே என்ன நடக்குதுன்னு. தூக்கத்தை பற்றியலா
அவ்வளோதான்ப்பா.
என்னடி தூக்கம் அது உனக்கு, இப்படி தூக்கம்? செல்லம்மா செல்லம்மா, அடாடாடாடாடா, என்ன உறக்கம் உறக்கம். என் ஃப்ரெண்டு தான் சொன்னாங்க, பழகி போச்சு அந்த இடம் நம்மளுக்கு இதுன்னா அப்படி தான் சொகுசாக தூங்குவாங்கன்ட்டு. அந்த ஈ கூட அதுக்கு தெரியல, வாயில பால் சாப்பிட்டதா என்னன்னு தெரியல.
கூட்டுங்க, கூட்டிட்டு அதான் இந்த இடத்த மண் எடுத்துரும்.
ம்
அப்புறம் அங்கே போகிற
இந்த த- சளிகளை பொறுக்கி கொடுத்து போங்க மேடம்.
எதை எதை
இந்த இந்த சளியெல்லாம் குறுக்க செவுத்து மேலே பொறுக்கி போட்டு சார் அந்த ஆள்
களி அங்கிட்டு இருக்கு.
தண்ணி விட்டுட்டு இந்த பக்கம் தோட்டத்தில் இங்கே பாருங்கள், ஸ்டோன் பெஞ்சு உட்கார்றதுக்காக போட்டுது. ஆனால் அந்த ஸ்டோன் பெஞ்ச் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சீட் க்ரோன் பியூட்டிஃபுல். இங்கே பாருங்கள், சீட் க்ரோன் அழகி அம்மா மாதிரியே இருக்குது இது. இதோட அம்மா அப்படி தான் இருந்துச்சு. அதோட சீட் ஊஞ்சல் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு நான் போட்டுட்டு விளையாடுறதுக்கு இடம் இல்லாமல் வச்சுட்டிங்களேம்மான்னு என்னைய ஒரே திட்டு. அதனால் இந்த ஊஞ்சல் இருக்க இடத்த சுற்றிருங்க பாருங்கள், இருந்த அடினியம்லாம் காலி பண்ணி நீட் பண்ணி வச்சுருக்கோம். சாத்து குளிப்பார்.
பாருங்க, ஊஞ்சல் இருக்க இடம்லாம் நீட் பண்ணி விளையாடுறதுக்கு அவ்வளோதான் வச்சாச்சு. சரி, ஏதோ ஒரு வேலை பண்ணோம் அப்படிங்கிற திருப்தி. இது இதோட முடியாது, இன்னும் கொஞ்சம் நிறைய வேலை இருக்குது. இந்த மணி பிளான்ட்டு அது இது எல்லாத்தையும் என்ன தெரியுமா பண்ணிட்டேன், கழிச்சு விட்டுட்டேன் அப்படியே ஃபுல்லாக கீழே கட்டி விடுங்க. தொங்கிட்டு இருந்துச்சுப்பா, ஃபுல்லாக தொங்கு தொங்குன்னு தொங்கி இப்பா இது அது இப்போ தான் க்ளீன் பண்ணி முடிச்சது, நீட்டாக இருக்குது. அவ்வளோத்தையும் அடித்து வெளில தூக்கி போடு அப்படின்னாச்சு. என்ன பண்ணுறது சொல்லுங்கள், அப்படியே அடைச்சிட்டு. இந்த மாதிரி இது பாருங்கள், இது வந்து மல்லிகைப்பூ உங்களுக்கு தெரியும். இதை ஃபுல்லாக என்ன பண்ணியாச்சு, க்ளீன் ஹேர் கட்டு. இன்றைக்கி செப்டம்பர் பதினாலா, பதினெண்டா பன்னெண்டு ஆ பண்ணுறோம். எத்தனை எத்தனை நாளில் பாருங்கள், இது கும்மு கும்முன்னு கும்மிரிட்டு வந்துடுவாங்க இவங்க. இது எங்கேருந்தோ முளைச்சி வந்திருக்கு. இது ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணு இப்போ தாப்பா வந்திருக்குது. கலேடியம்லாம் நான் விட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் இதை நீங்கள் இது பண்ண வேண்டாம். ஸோ இப்போ சேலுக்கு இதை கொடுக்கல. ஈவன் மணி பிளான்ஸே கூட நிறைய கொடுக்கலாம் அதோட இது எல்லாம் அப்படின்னு பார்த்தா எனக்கு லோக்கல் நர்சரிக்காவது கொடுத்து விடலான்னு பார்த்தேன். பட் டைம் இல்லை, அதனால் எடுத்துக்கொண்டு போடுங்கன்னு சொல்லிட்டோம். இன்னுமே இதில் இருக்க பூ நம்ம எடுக்கணும். இந்த அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜாதி நல்லா தான் பூத்துட்டு இருந்துச்சு. ஆனால் ஃபுல்லாக அடசல், சரியான அடசல். இதையும் ஃபுல்லாக இப்போ க்ளீன் பண்ண சொல்லி. சரி தங்கங்களா, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.